மழை பிடித்து கொண்டது. முதலில் குழந்தையின் ஸ்பரிசம் போல்தான் மழை தொடங்கியது. சற்றைக்கெல்லாம் பெருந்தூற்றல் போட்டது. சென்ற முறை பெய்த மாதிரி ஐஸ் கட்டி மழை பெய்யும் போல்தான் தோன்றிற்று. தெருவோரத்தில் கலர் கலராக தண்ணீர் அவசரமாய் ஒதுங்கியது. சாலைகளில் ஸ்கூட்டரில் கவசம் போல ரெயின்கோட் அணிந்து கொண்டு போனார்கள். குடை பிடித்து கொண்டு வயதானவர்கள் பெருமூச்சுடன் நடந்தார்கள். ஒன்றிரண்டு இளவட்டங்கள் சைக்கிளில் நனைய விரும்பியபடி மணியடித்து கொண்டே சென்றார்கள். மலர்கொடிக்கு மழையில் இறங்கி நடக்கலாம் போல்தான் தோன்றியது. ஆனாலும் பள்ளிக்கூட பஸ்ஸையும் சின்ன பூக்கள் போல உற்சாக பந்துகளாய் உருளும் குழந்தைகளையும் தலையை உதறிக்கொள்ளும் நந்தியாவட்டை பூக்களையும் பார்த்து கொண்டு தன் கல்லூரி வாசலிலேயே நின்றுவிடலாம் என்று தோன்றியது. மலர்கொடி அந்த கல்லூரியில் ஆங்கில இலக்கியம் இளங்கலை படிக்கிறாள். +2 வரை தமிழில் படித்துவிட்டு இப்போது ஆங்கில இலக்கியம் எடுத்தது பிசகு. ஆனால் அதில்தான் இடம் கிடைத்தது. அதற்கே அப்பா இரைந்து கத்தினார். அவள் படிக்க வேண்டியதில்லை என்று கட்சி பிரிந்து வீட்டில் வாதிட்டனர். அவள் சம்பந்தப்பட்ட விஷயத்தை அவளை தவிர்த்து எல்லோரும் பேசினார்கள். மலர்கொடி அது மாதிரி சமயங்களில் ஸ்டோர் ரூம் அருகே உள்ள ஜன்னலில் நாற்காலியை எடுத்து போட்டுக்கொண்டு தெருவை வேடிக்கை பார்த்து கொண்டு உட்கார்ந்து விடுவாள். நாமையெல்லாம் சுத்த கிறுக்கனுங்க மாதிரி அவளை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம், அவ என்ன ஹாயா உட்கார்ந்து வேடிக்கை பார்க்கறா பாரு என்றார் அப்பா. உடன் எழுந்து அருகே வந்து அதட்டுவார். ஒவ்வொரு முறை அதட்டும் போதும் எப்போதோ டிவியில் பார்த்த PS Veerappa ஞாபகம்தான் வரும். மலர்கொடிக்கு உடனே வீட்டுக்கு போக இஷ்டமில்லை. போனால் அங்கே என்ன இருக்கிறது? யாரிடம் வீட்டில் நட்பாக பேச முடியும்? மறுபடியும் புத்தகங்களும் ஜன்னலும் தான் துணை. அதனால் லேட்டாக போகலாம், கேட்டால் மழை என்று சொல்லிவிடலாம் என்று நினைத்தாள். அவள் நினைத்த மாதிரியே அன்று மழை அத்தனை சீக்கிரத்தில் விடுவதாய் இல்லை. ஓடிப்போய் நனைந்து விடலாமா என்று கூட ஆசை வந்தது. மலர்கொடிக்கு அவள் வீடுதான் பிரச்சனை. எல்லார் வீடும் இப்படி இல்லையே, என்னை மட்டும் ஏன் இப்படி கொலை குற்றவாளி போல நடத்துகிறார்கள் என்று புரியவில்லை. அவள் அண்ணன் இன்ஸ்டிடியூட்டில் பாடம் சொல்லித் தருகிற இன்ஸ்ட்ரக்டரை கையை பிடித்து இழுத்து விட்டானாம். அதை தன் நண்பர்களை கூட்டி வைத்து கொண்டு பெருமையாக பேசிக் கொண்டிருப்பான். அருகே போனால் உனக்கென்னடி இங்கே வேவு பார்க்கற என்பான். சின்னவன் ரகு கூட யாரோ ஒரு பெண்ணின் பின்னால் சுற்றி கொண்டிருப்பது தெரிந்து யாரும் அவனை கண்டிக்கவில்லை. ஒரு நாள் அந்த பெண்ணின் அப்பா அவனை அடித்து தரதரவென்று இழுத்து கொண்டு வந்து கூச்சலிட்டு விட்டு போனார். அதை கேட்டதும் அப்பா புளிய விலாரை எடுத்துக்கொண்டு விளாசி இருக்க வேண்டாம், செய்யவில்லையே. ரகுதான் சொன்னான், அப்பா அந்த பொண்ணு ஒரு லோலு, மாறாப்பை தூக்கி கட்டிக்கிட்டு பின்புறம் ஆசைய நடந்தா எவனும் பின்னால வந்துருவாங்கிற திமிர்ல இருந்தா. நான் அவளை ஏறெடுத்தும் பார்க்கலை, அதான் கடுப்புல என்னை மாட்டி விட்டிருக்கா.
அத்தானே, நீ எம்மவனாச்சே, அந்தாள் மொகரையை பார்த்தாலே தெரியுது, பொண்ணை வளர்க்க தெரியாம இங்கே வந்து குதிக்கிறான் என்று அப்பாவும் மகனும் பேசிக்கொள்வார்கள். பெண்ணை வளர்ப்பது என்றால் என்ன? பேசா மடந்தையாக வீட்டுக்குள் பூட்டி வைத்து கொள்ள வேண்டுமா? மலர்கொடிக்கு தன் வீட்டில் எதிர்த்து பேச திராணி இல்லை. பேசினால் பேயறை விழும். அதனால் அவர்களுடன் பேசாது தனித்து அமர்ந்து கொள்வாள். கல்லூரியில் கூட அவளும் அதிகம் நட்பில்லை. எல்லா பெண்களும் மாடர்ன் உடையில் வண்ணமாக வந்து அலட்டுகிறார்கள். அவர்கள் பேசுகிற நுனிநாக்கு ஆங்கிலம் அச்சத்தை தந்தது. அவள் பக்கத்தில் அமரும் காவியா எளிமையாக பழகுவாள். திருநெல்வேலி சைவ பிள்ளைக்காரர்கள். அவள் அப்பா வியாபாரம் செய்கிறாராம். அவளுக்கு பிடித்ததே அவள் அப்பாதானாம். அவள் அப்பா எல்லா தமிழ் பாடல்களும் சொல்லித் தந்திருக்கிறாராம். பின் ஏன் ஆங்கில இலக்கியம் படிக்க வந்தாள் என்று கேட்டதற்கு அவள் தந்த பதில் யோசிக்க வைத்தது. ஆங்கில இலக்கியம் படித்தால்தான் தமிழ் இலக்கியத்தின் அருமையை உணர முடியுமாம். இத்தனை தூரம் படிப்பை பற்றி அவள் வீட்டில் பேச முடியாது. இப்போது மழை விட்டுவிட்டது. லேசான தூறல்கள் இன்னும் விடாப்பிடியாக வானத்தில் திரை போட்டு விடுகிற ஆவலில் தூறிக்கொண்டிருந்தன. மலர்கொடி நடந்தாள். கால்களில் சகதியான மண்பாதை தரையிட்டது. பஸ் நிறுத்தத்திற்கு வந்த மலர்கொடி பஸ்ஸிற்காக காத்திருந்த போது ஒரு கல்லூரி மாணவன் அருகே அவளை பார்த்தான். கேள்வி கேட்க முடியாது. கேட்டால் நான் உன்னை பார்க்கவில்லை என்பான். பஸ்ஸில் ஏறினாள். சற்று முன் இருந்த குளுமை மறைந்து புழுக்கமாக இருக்க அந்த கும்பலில் நுழைந்து தன்னை மறைத்து கொண்டு தன் ஸ்டாப்பிங் வரும் வரை வீதியே என்று பார்த்திருக்க வேண்டியதுதான். அவள் இடம் வந்ததும் இறங்கிக் கொண்டாள். தொலைவில் அவள் வீடு தெரிந்தது. அந்த வீட்டை பார்த்ததுமே மனதில் ஒரு திகில் வந்து அப்பிக்கொண்டது. வாசலில் அவள் தம்பி ரகு நின்றிருந்தான். இவளை பார்த்ததுமே வந்துட்டா விடாதீங்க என்றான். என்ன ஏதுன்னு புரியாத மலர்கொடி வாசல் படி ஏறினாள். அப்பாவின் குரல் கேட்டது. அம்மா வழக்கம் போல பதுங்கிக் கொண்டாள். அப்பா, இதை பாரு, இன்னைக்கு உனக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு. எவனோ ராஜகுமாரனாம், பேரை பாரு, தடிப்பயல், உன்னை லவ் பண்றானாம். எத்தனை நாளா இந்த பழக்கம்? அப்பா, எனக்கு ஒன்றும் தெரியாது. பொய் சொல்றா. அப்பா விடாதீங்க, இவளை பத்தி எனக்கு அப்பவே தெரியும். இப்படி பளிச்சுன்னு போகும்போதே தெரியும் இப்படி ஏதாவது வரும்னு. அப்பா, இது அபாண்டம். நான் ஒரு பாவமும் அறியாதவள். யாரோ முகம் தெரியாத ஒருத்தன் எனக்கு லெட்டர் அனுப்பினால் அதுக்கு நான் தான் பொறுப்பா?
இந்த தெருவில் எத்தனை பெண்கள் இருக்காங்க, உனக்கு மட்டும்? அவன் ஏன் உனக்கு மட்டும் லெட்டர் எழுதணும்? என்னவோ புகையுதே. அடப்பாவிகளா! என் வயிறு வேதனையில் பிசைந்தது. என் சொந்த வீட்டிலா நான் இம்மாதிரி நடத்தப்படுகிறேன்? இது என் அப்பாதானா? இவர்கள் என் சகோதரர்கள் தானா? எனக்கு மட்டும் ஏன் இம்மாதிரி நேர்கிறது? காவ்யாவைப் போல எனக்கு வீடு அமையவில்லையே. சென்ற ஜென்மத்தில் யாருடைய வாழ்வை நான் கலைத்தேன்? எந்த உயிருக்கு தீங்கு செய்தேன்? மலர்கொடி மௌனமாக அழுதாள். அவர்கள் கூடிப்பேசி அவளை கல்லூரியிலிருந்து நிறுத்திவிட வேண்டுமென்று முடிவெடுத்தார்கள். அப்போதே தீர்மானித்தாள். இரவு எல்லோரும் தூங்கப் போனதும் தன் சாவுக்கு யாரும் காரணமில்லை என்று கடிதம் எழுதி வைத்துவிட்டு கொல்லைப்புறத்திலுள்ள கிணற்றில் விழுந்து செத்துப் போய்விட வேண்டும். ஆம், அதுதான் சரி. மலர்கொடி செத்துப் போய்விடு. இரவு தவளைகள் கூட பயத்தில் சத்தம் போடவில்லையோ என்று நினைத்தாள். வானத்தில் நட்சத்திரமோ மேகக் கூட்டங்களோ இல்லை. கருப்பாகவோ இல்லை. சாம்பல் பூசின நிறத்திலோ வானம் இருந்தது. தெருநாய் ஊளையிடும் சப்தம் கூட இல்லை. செத்துப்போய் விடும் முடிவில் இருந்த மலர்கொடி கிணற்றின் அருகே வந்தாள். மெல்ல பயந்த கண்களுடன் உள்ளே எட்டி பார்த்தாள். இன்னொரு மலர்கொடி. ஆனால் அந்த உருவம் சற்று கம்பீரமாக இருந்தது. மலர்கொடி போல பயந்து சாகிற உருவமாக அது தெரியவில்லை. மெல்ல தலையசைக்க அதுவும் தலையசைத்தது. ஆனால் அந்த தலையசைப்பில் ஒரு கம்பீரம், கர்வம் கூட இருந்தது. நானா இது? என் உருவமாய் இது என்கிற பிரமிப்பு ஏற்பட அவளது கல்லூரி முதல் நாள் வகுப்பின் போது அவளது பொயட்ரி மிஸ் சாரா சொன்னது ஞாபகம் வந்தது. பெண்கள் மென்மையானவர்கள் என்பதை நான் மறுக்கிறேன். ஆண்களை விடவும் பெண்கள் மனவலிமை கொண்டவர்கள். ஆணின் மனபலத்தை அறிய அவன் திடகாத்திரமாக இருக்கும் போது முயற்சிக்க கூடாது. உடம்புக்கு ஏதாவது நோய் வந்துவிட்டால் அவன் ஆண்மகனே இல்லை, குழந்தை போல குறுகி விடுவான். ஆனால் பெண் எந்த வேதனையும் தாங்குவாள். பிரசவமே அதற்கு சான்று. ஆகவே பொண்ணுங்கனா நாம் தாழ்ந்த பிறவிகள் என்று நம்புவதை தவிருங்கள். யார் உங்களை மட்டம் தட்டினாலும் உடனே கலங்கி போய் விடாதீர்கள். உடனே எதிர்த்து தாக்கவும் செய்யாதீர்கள். பொறுமையாயிருங்கள். உங்கள் கல்வி உங்களை உயர்த்தும். உங்களை அவமானப்படுத்தியவரை பழிவாங்க நீங்கள் அவர்களை விட சகலத்திலும் உயர்ந்தவராகி விடுவதுதான். அப்படி செய்தால் ஒரு நாள் இல்லாவிட்டால் ஒரு நாள் அவர்கள் நாண்டு கொண்டு சாவார்கள். நீங்கள் கோழைகளாக செத்துப்போக வேண்டிய அவசியமில்லை. உடனே மலர்கொடியின் முகத்தில் வெட்கம் வந்து ஒட்டி கொண்டது. என்ன காரியம் செய்ய இருந்தோம்? தவறு. உயிரை மாய்த்து கொள்வதை விட கொடூரமான செயலில்லை. திரும்பி வந்து படுத்து கொண்டாள். மனதிற்குள்ளாக முணுமுணுப்பாக பாடினாள். சற்று நேரத்திற்கெல்லாம் மனதின் சுமை குறைந்து லேசானது போலிருந்தது. நாளைக்கு சாரா மிஸ்ஸிடம் பேச வேண்டும் என்று நினைத்து கொண்டவளாக தூங்கிப் போனாள். மறுநாள் காவ்யா கண்டுபிடித்து விட்டாள். அருகே வந்து கண்ணை உற்று பார்த்தபடி கேட்டாள். என்ன மலர், உன் முகமே ஒரு மாதிரியா இருக்கு? மறுபடியும் வீட்டில் பிரச்சனையா?
சொல்ல விருப்பமில்லைனா சொல்ல வேண்டாம்ப்பா. இல்லை காவ்யா, எனக்கு யாரோ ஒருத்தன் லவ் லெட்டர் அனுப்பியிருக்கான். உடனே வீட்டில் தாம் தூம்னு குதிக்கிறாங்க. எனக்கு அவன் யாருன்னே தெரியாது. பின்ன எப்படி லெட்டர் வந்தது? எவனாவது பொழுது போகாம வம்பு பண்றதுக்காக எழுதியிருப்பான். அப்படித்தான் இருக்கணும். அதுக்கு எங்க அப்பாவும் அண்ணனும் தம்பியும் பேசின பேச்சு கேட்டு அப்பவே செத்து போயிடலாம்னு நினைச்சேன் தெரியுமா? அப்படியா பேசுறாங்க? பெத்த பொண்ணை நம்பலையா? நம்ப மாட்டாங்க காவ்யா. என் வீட்டில் பெண்களுக்கு மதிப்பு இல்லை. உங்க அம்மா கூடவா உனக்காக பரிஞ்சு பேசலை? பேசினா அம்மாவுக்கு அடி விழும். எங்க அப்பா கிட்ட சொல்லி உங்க அப்பா கிட்ட பேச சொல்லட்டா? ஐயோ வேணாம், அது ஏதாவது எதிர்மறையான விளைவைத்தான் தரும். அவன் யாருன்னு தெரியலையே. என்ன பேர் போட்டிருந்தார்னு சொன்ன? ராஜகுமாரன்னு பேர் போட்டிருந்தான். என்ன பேர் காவியா இது? ஏதோ புராண பேர் மாதிரி இருக்கு. ராஜகுமாரன். வெயிட், நான் அவன் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டேன். சொல்லவா? சொல்லு. உன் வீட்டுக்கிட்ட இல்லைனா உனக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்களா? அந்த பெயரில் எனக்கு தெரிந்தவர்கள் யாராவது இருக்கிறார்களா என்று யோசித்தாள். மலர்கொடிக்கு ஞாபகம் வந்தது. அவள் வீட்டுக்கு வரும் தெருமுனையில் ஒரு ஆட்டோமொபைல் ஷாப் இருக்கிறது. அதில்தான் பிரபு என்கிற பையன் இருக்கிறான். அவனுக்கு ராஜகுமாரன்னு இன்னொரு பெயரும் இருக்கு. வீட்டுக்கு எதிரே ஒரு மைதானம் இருக்கிறது. அங்கே அந்த இளைஞர்கள் வாலிபால் ஆடுவார்கள். அதில் அந்த பிரபுவும் இருப்பான். அவனா இந்த காரியத்தை செய்திருப்பான்? அவன் எதற்காக எனக்கு லவ் லெட்டர் எழுத வேண்டும்? அவனோடு எனக்கு அறிமுகம் கூட இல்லையே. எனக்கு புரியலை காவியா. உன்னை அவனுக்கு பிடிச்சிருக்கணும், அதான் எழுதிட்டான். யார் அவன்? ஆள் பார்க்க நல்லா இருப்பானா என்று பேசிக்கொண்டிருந்த போதே அவர்களை பார்த்துவிட்ட வைஸ் பிரின்சி மைத்ரேயி அவர்களை கையசைத்து கூப்பிட்டாள். என்ன இங்கே நின்று அரட்டை அடிச்சுட்டு இருக்கீங்க? போய் கிளாஸில் உட்கார வேணாம். போகிறோம் மிஸ். ஏ, என்ன ட்ரெஸ் போட்டிருக்கிற என்று கோபப்பட்டாள். ஃபேஷன் மிஸ் என்று கிளம்பினார்கள். மத்தியானம் டிஃபன் பாக்ஸை பிரித்தபடி கேண்டீன் அருகில் இருந்த மரத்தடியில் உட்கார்ந்த போது கேட்டுவிட்டாள் மலர்கொடி. எப்படி காவியா இத்தனை தைரியமா வைஸ் பிரின்சியை எதிர்த்துக்கிட்ட? உன்னை பழிவாங்க மாட்டாங்களா அவங்க? மாட்டாங்க. எப்படி? அடங்கி போனாதான் ஏறி மிதிப்பாங்க. எதுக்காக அடங்கி போகணும்? நாம பணம் கொடுத்து தானே படிக்கிறோம். நாம ஒன்றும் அட்மிஷன் போது அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டு காலேஜுக்கு வரலையே. எப்பா, என்னாலெல்லாம் இப்படி பேச முடியாது காவியா. மத்தியானம் லைப்ரரி ஹவரில் நாம் சாரா மிஸ்கிட்ட போய் பேசலாமா? எதுக்கு? எனக்கு லெட்டர் எழுதினானே அந்த பையன், எனக்கு அவன் காலை முறிக்கிறாப்புல ஏதாவது செய்யணும் போல இருக்கு. டிஃபன் பாக்ஸை அலம்பி வைத்துவிட்டு லைப்ரரி சென்றார்கள். காவ்யா, எனக்கு பயமாயிருக்கு. சாயந்தரம் அந்த பையன் வழிமறிப்பான்னு நினைக்கிறியா? அப்படி வந்தான்னா ரொம்ப வசதியாக போச்சு. எப்படி? அவன்கிட்ட பேசலாம் இல்லையா? பேசி அவன் மனசை புரிஞ்சுக்கிட்டு தந்திரமாக அவனை கவிழ்க்க பிளான் போடலாம் இல்லையா?
எதுக்கு அவனை கவிழ்க்கணும்? அவன் உன்னை அடி வாங்கி வச்சானில்லை, அதுக்கு பழி வாங்க வேண்டாமா? வாடாம் அவனைன்னு சொல்லி அவனை அவனை நல்லா உசுப்பேத்தி விடணும். நம்ம சொல்றபடி ஆட வைக்கணும். அவன் வேலை பார்க்கிற ஒர்க் ஷாப் முதலாளி என்னை ஒரு மாதிரி பார்க்கிறதா சொல்லணும். சொன்னா அப்படியா செய்தின்னு அவன் தன்னோட முதலாளி மேல் பாய்வான். அவன் வேலை போகும், ரோட்டில் நிற்பான். அவ்வளவுதானே, வேற இடத்துல வேலைக்கு சேர்ந்துட்டு போறான். அப்ப என்ன செய்வ? கைவசம் திட்டம் இருக்குமா? அப்படி ஒரு நிலைமை வந்தா தனியே கடை போடு, அதுதான் கௌரவம்னு சொல்லு. பணத்துக்கு எங்கே போக? என்கிட்ட பணம் இல்லை, உனக்காக வேணா என் வீட்டில இருந்து தெரியாம எடுத்துட்டு வரவான்னு கேளு. இப்படி மண்டு மாதிரி கேட்குறியே, அவன் என்ன பண்ணுவான்? நீ எடுக்காதே, நான் என் வீட்டில் இருந்து எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு பணத்தை எடுத்துட்டு வருவான். அப்புறம் என் வீட்டில் மாப்பிள்ளை பார்க்குறாங்கப்பா, நீ என்னை விட்டு விலகிருப்பான்னு சொல்லி கல்யாணம் கட்டிக்கிட்டு செட்டில் ஆயிடு. நானா இருந்தால் இதைத்தான் செய்வேன் என்று கண்களை உருட்டி காவியா சொன்னாலும் அந்த திட்டம் பயங்கரமானதாக இருந்தது. அம்மாதிரியெல்லாம் தன்னால் செய்ய இயலாது என்பதை உணர்ந்தாள் மலர்கொடி. பத்திரிகையில் படம் பார்த்து கொண்டிருந்த போது அட்டண்டர் அருகே வந்து சாரா மிஸ் அவர்களை அழைப்பதாக சொன்னான். பதறிக்கொண்டு எழுந்தார்கள். சாரா மிஸ்ஸை நாம் சந்திக்க வேண்டும் என்று பேசிக்கொண்டது அவர்களுக்கு கேட்டுவிட்டதோ? அதனால்தான் அழைக்கின்றாரோ? பயமாயிருக்கு காவியா, மிஸ் எதுக்கு கூப்பிட்டு இருப்பாங்க? நாம் போனதும் நம்மை பிடிச்சு போட்டு பொறிச்சு எடுக்கிறதுக்காக. அடி போடி இவளே, எதுக்கு கண்டதுக்கெல்லாம் பயந்து சாகர? தெரியலை காவியா, என் மனசுக்குள்ள திக்கு திக்குன்னு அடிச்சுக்குது என்று காவியாவை உரசியபடியே சென்றாள் மலர்கொடி. சாரா மிஸ்ஸின் அறையில் தயங்கின போது கமின் என்று இனிமை கலந்த கம்பீரமான குரல் கேட்டது. உள்ளே போனார்கள். சாரா மிஸ்ஸின் அறை சுத்தமாக இருந்தது. என்ன காவியா, என்ன மாதிரியே பேசுறியாமே? மேடம் ஏதாவது சொன்னாங்களா மிஸ்? உன்னை ஒரு குட்டி சாரான்னு வைஸ் பிரின்சி சொல்றாங்க. என் பேரை நீயும் வாங்கிட்டியா மிஸ் என்று திணறினாள் காவியா. அது பாராட்டா இல்லை தாக்குதலா என்று புரியவில்லை. மலர்கொடி நம்மை அழைக்கவில்லையா மிஸ் என்று திகைப்புடன் அமர்ந்திருந்தாள். சாரா இருவரையும் பார்த்தபடி புன்னகைத்தாள். சொல்லு காவியா, என்ன உன் பிரச்சனை? எதுக்காக எல்லார்கிட்டையும் ஒரு வீராங்கனை போல நடந்துக்க முயற்சி பண்ற? இல்லையே மிஸ், நான் எப்பவும் போலதான் இருக்கேன். என்னை பார்க்கிறவங்க கிட்ட தான் குறை இருக்கு. அப்படியா, நல்லா பேசுற. நீங்க கற்றுக் கொடுத்த பாடம்தான் மிஸ். என்னையே ஜெயிக்கணுமா? அது உன்னால முடியாதுமா. வீரமாய் இருக்கிறது தப்பில்லை. அதுக்காக நான் வீரன் நான் வீரன்னு எவனாவது அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருந்தான்னா அவன் மேலே வெறுப்பு தானே வரும். அது போலத்தான் நீ ரூல்ஸ் பேசும்போது உன்னை பற்றி மற்றவங்க தப்பாக நினைக்க சான்ஸ் இருக்கு.
அதுக்காக நான் என்ன பண்ண முடியும் மிஸ்? அது என் தப்பில்லையே. அது உன் தப்புதான். நீ சுதந்திரமா இருக்கலாம். அதுக்காக உன்னை இப்படி வெளிப்படுத்திக்கிறது கெட்ட பெயரைத்தான் தரும். நாம இன்னும் வெஸ்டர்ன் கல்ச்சருக்கு முழுமையா வரலை. உன் ட்ரெஸ்ஸை குறை சொல்றாங்களா? அமைதியா கேட்டுக்க. மாத்திக்கிறேன்னு மென்மையா சொல்லு. அப்படி செய்திருந்தா இப்படி என் முன்னால சங்கடப்பட வேண்டாமே. சாரி மிஸ், இனிமேல் அது மாதிரி செய்ய மாட்டேன். That's good. என்ன எழுந்துட்டீங்க மலர்? உன் முகமே சரியில்லையே. Any problem? Miss, அது வந்து என்று அவள் தயங்குவதற்குள் சொல்லிவிட்டாள் காவ்யா. சரி, எனக்கு கிளாஸ் இருக்கு, நாளைக்கு என் ரூமுக்கு வாங்களேன் என்று விடை கொடுத்தார். மலர்கொடியின் மனதில் மட்டும் இனம் புரியாத பயம் இருந்து கொண்டே இருந்தது. அன்று சாயந்திரம் அவள் தெருமுனையில் பஸ்ஸிலிருந்து இறங்கிய போது அவள் அருகே பைக் வந்து வட்டமிட்டு நின்றது. அதிலிருந்த பிரபு டீ ஷர்ட்டும் ஜீன்ஸும் அணிந்திருந்தான். மழுங்க சேவ் செய்த முகம், சிரத்தையாய் மேலுதட்டை தடவினாற் போல மீசையை அமைத்திருந்தான். அவளை கண்டதும் புன்னகைத்தவன் நொடியில் தன் முகபாவத்தை மாற்றிக் கொண்டவனாய் சொன்னான். சாரிங்க, வெரி சாரிங்க. என்னால தான் உங்களுக்கு அடின்னு கேள்விப்பட்டேன். என்னதான் நான் உங்க மேல மதிப்பும் மரியாதையும் வச்சிருந்தாலும் அப்படி ஒரு லெட்டரை நான் எழுதியிருக்க கூடாது. என்னை மன்னிக்க மாட்டீங்கன்னு தெரியும் எனக்கு. என்னை உங்களுக்கு பிடிக்காமல் கூட இருந்திருக்கலாம். நான் எழுதினது தப்புதான். உங்க பேர் என்ன, ராஜகுமாரனா? இல்லைங்க, சொந்த பேர் வேணாம்னு அப்படி எழுதிட்டேன். என் பெயர் பிரபு. ஆட்டோமொபைலில் டிப்ளமோ படிச்சிருக்கேன். வீட்டுக்கு ஒரே பிள்ளை. எங்கள் அப்பா ரிட்டையர்டு ஆஃபீஸர். அப்படியா பிரபு, நான் சொல்கிறதை கேட்பீங்களா? சொல்லுங்க. அப்படி மரநிழலில் போய் பேசுவோமா? அவன் திகைத்து போய் தலையசைத்தான். காவ்யா சொன்னது போல இவனிடம் பேசி பழகி பழிவாங்கி விடலாமா? இவன் ரோட்டுக்கு வந்து விடுவதை குறுகுறுப்புடன் ரசிக்கலாமா என்று நினைத்தாள். சொல்லுங்க மலர், என்னை திட்ட போறீங்களா? என் மேல கல்லெடுத்து வீசினாலும் நான் சந்தோஷமா ஏத்துக்க நான் தயாரா இருக்கேன். நான் எதுக்கு உங்க மேல கல்லெடுத்து வீசணும்? உங்களுக்கு அநாகரீகமா லெட்டர் எழுதினேனே அதுக்கு. அப்ப அது தப்புதான்னு ஒத்துக்கிறீங்க? ஆமாம். ஸோ எனக்கு நீங்க லெட்டர் எழுதினது தப்பு. இதை எல்லார் முன்னாடியும் சொல்லி என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பீங்களா? என்னங்க சொல்றீங்க, காலில் விழுறதா? ஏன் விழுந்தா என்ன, தப்பு தானே செய்தீங்க, அதை பகிரங்கமா ஒப்புக்குங்க. Malar, do you insult me? அப்படி நினச்சா அது உங்க தப்பு. என்னைக்கு வச்சுக்கலாம் உங்க மன்னிப்பு கேட்குற வைபவத்தை? யார் யாரை அழைக்கலாம்னு சொன்னீங்கன்னா என் காலேஜ் கம்ப்யூட்டர் சென்டர்லேயே ஒரு அழைப்பிதழ் தயார் பண்ணிட்டு வந்துடுவேன். எப்படி வசதி? மலர், நீ என்னை அவமானப்படுத்துற. நான் யாருன்னு உனக்கு தெரியாது. நீ யாரா இருந்தா எனக்கு என்ன? உன்னால என்னை என்ன செய்திட முடியும்? ஆளை விட்டு மிரட்டுவியா? இல்லை கடத்திட்டு போய் கட்டாய கல்யாணம் பண்ணிக்குவியா? சரிதான் போப்பா என்று சொல்லிவிட்டு திரும்பி பாராமல் நடந்தாள்.
அவன் திக்பிரமை பிடித்த மாதிரி நின்றிருந்தான். குனிந்த தலை நிமிராது போகுமே, இந்த பொண்ணா இப்படி பேசுகிறது, ஆள் பார்க்க சாதுவாயிருக்கிறது என்று நினைத்தான். வீட்டிற்கு வந்தால் ரகு வாசலிலேயே சிரித்தான். அருகே வந்து சொன்னான், மலர்கொடி, நான் பார்த்துட்டேன். நீயும் அவனும் பேசிட்டு இருந்ததை. பைக் வச்சிருக்கானா? தினம் ஒரு சினிமாவா சுத்தலாம். என்கிட்ட எதுவும் மறைக்க முடியாது. இந்த ரகுவை யாருன்னு நினைச்ச? போடா முட்டாள், நான் என்ன பேசினேன்னு தெரியுமா உனக்கு? ஒரு ஆணும் பெண்ணும் என்ன பேச முடியும்? எனக்கு தெரியாதா? என்கிட்டயே நடிக்கிறியா? அப்பா வந்ததும் சொல்றேன் பார். சொல்லு, உன் வண்டவாளமும் தன்னால வெளியே வரும். என்னடி என்னடி சொல்லுவ? சொல்லிக்கோ, யாரும் இங்க பயப்படுறாப்ல இல்லை. அப்படியா? போன வாரம் நீ மேலத்தெருவில் ஒரு பொண்ணை ஃபாலோ பண்ணி ஒரு போலீஸ்காரன் கிட்ட உதவி வாங்கினது, சந்து முனையில் சிகரெட் அடித்தது, வீட்டில் வச்சிருந்த 2000 ரூபாய் பணத்தை எடுத்தது எல்லாம் சொல்லவா? அவன் பதில் சொல்ல இயலாமல் திணறிப் போனான். அவளோடு இனி என்ன பேச்சு என்பதாக தலையை திருப்பிக் கொண்டு உள்ளே போய்விட்டான். அன்றிரவு வழக்கம் போல அவளை யாரும் வம்புக்கு இழுக்காதது அவளுக்கு உற்சாகம் தந்தது. இரவு நெடுநேரம் தூக்கம் வராமல் தவித்தாள். தன் வீட்டில் உள்ளவர்களை வென்றுவிட்ட விஷயத்தை யாரிடமாவது தெரிவிக்க வேண்டுமே என்று தவித்தாள். அப்புறம் தூங்கிப் போனாள். தப்புமா, அப்படியா நினைச்சிட்டு இருக்க? நீ யாரையும் ஜெயிக்கலையேடா என்றார் அதே அமைதியான புன்னகையுடன் சாரா மிஸ். சாராவின் எதிரே இரண்டு பெண்களும் கட்டிலில் அமர்ந்திருந்தார்கள். சாரா மிஸ் பேசினார். சொல்லுமா மலர், அந்த பையன்தான் உனக்கு லெட்டர் கொடுத்தானா? அவனை அப்படி பேசணும்னு எப்படி தைரியம் வந்தது உனக்கு? காவ்யாவை பார்த்து நாமும் அவ மாதிரி துடிப்பா பேசணும்னு தப்பு கணக்கு போட்டுட்டியா? நச்சென நெற்றியில் தட்டின மாதிரி இருந்தது. மலர் அப்படி பேச மாட்டா மிஸ். இந்த சம்பவத்தால் ரொம்பவும் மிரண்டு போயிட்டா. அவ வீட்டில் சரியான சப்போர்ட் கிடையாது. அப்படியா? காவ்யா சொல்றது உண்மையா? உன் அப்பா ஒரு நாள் கூட உன் கூட பரிவா பேசினது இல்லையா? இல்லை என்று தலையசைத்தாள். சாரா சிரித்து கொண்டாள். மலர்கொடியை அருகே இழுத்து அவள் தலையை கோதிவிட்டாள். மலர்கொடிக்கு அப்படியே அவர் மார்பில் முகம் புதைத்து அழவேண்டும் போலிருந்தது. கலக்கத்தில் உடலெங்கும் உஷ்ணமாக உணர்ந்தாள். அழுது விடுவோமோ என்று கலவரப்பட்டாள். அழுகை வந்தா அழுதுடு மலர். என்னை பாரு, என்னை உன் டீச்சரா நினைக்காதே, சிநேகிதியா நினைச்சுக்க. எப்பவுமே யாருமே உனக்கு அனுசரணையா இருந்ததில்லை. இப்ப அந்த பையன்கிட்ட நேருக்கு நேர் மோதிட்ட, அதானே? இது ஒரு பிரச்சனையாவே எனக்கு தெரியலை. என்ன மிஸ் சொல்றீங்க? லுக், அவங்க உன்னை புரிஞ்சுக்கலையா? அவங்க புரிஞ்சுக்கிறாப்புல நடந்துக்க முயற்சி பண்ணு. அப்பவும் புரிஞ்சுக்கலையா? உன்னை மேன்மைப்படுத்திக்கிறதுலையே குறியாயிரு. படி, படிப்பு தான் உன் ஒரே ஆயுதம். இலக்கியம் படிக்கிறதுல ஒரு வசதி என்ன தெரியுமா?
மொழி வளமும் கைவசப்படும். IAS தேர்வில் வெற்றி பெறுவதும் வசதி. நான் IAS எழுத முடியுமா? ஏன் முடியாது? தாராளமா முடியும். நீ IAS எழுதி இதே ஊருக்கு ஆபீசரா வரப்போற. யார் கண்டது? நானே கூட உன்கிட்ட சிபாரிசுக்காக வந்து கதவு தட்டலாம். அப்படியெல்லாம் கூட நடந்து விடுமா? அப்போது அப்பாவும் மற்றவர்களும் என்ன செய்வார்கள்? என் பெண் என்று என் பின்னால் வருவார்களா? அப்படி நடந்தா என்னன்னு கற்பனை செய். இப்ப உன்னை அலட்சியம் பண்றவங்க கூட அப்ப உன் பின்னால வரலாம். அப்ப அவங்களை அலட்சியப்படுத்தாம பழிவாங்க நினைக்காம அணைச்சுக்க. அதுதான் உன்னை மேன்மேலும் உயர்த்தும். மிஸ், என் மனசு இப்ப தெளிவாயிடுச்சு. என்னை காப்பாத்தி கண் திறந்து விட்டீங்க. அப்படியெல்லாம் ஏதுமில்லை. இப்ப நான் சொல்லலைனா சில காலம் கழித்து நீயே தெளிவடைஞ்சிடுவ. நம்ம காலேஜில் இருந்து ஒரு IAS ஆஃபீஸரை எதிர்பார்க்கிறேன். மிஸ், அப்ப நான் என்றாள் காவ்யா. உன் முரட்டுத்தனத்துக்கு IPS முடிச்சுட்டு வா, வைஸ் பிரின்சியை ஒரு கை பார்த்திரலாம் என்று கண்ணடித்து சிரித்தாள் சாரா மிஸ். கண்ணில் அப்படியே ஒற்றிக்கொள்ளலாம் போன்ற சிரிப்பு. அவர்கள் கிளம்பும் போது இருவருக்கும் இனிப்பு தந்தாள். என்ன விசேஷம் மிஸ்? எனக்கு கல்யாணம் நிச்சயமாயிருக்கு, மாப்பிள்ளை இன்ஜினியரா இருக்காரு என்றதும் இருவரும் மிஸ்ஸை அலாக்காக கட்டிக்கொண்டு சிரிக்க அந்த அறை முழுவதும் சந்தோஷத்தால் திணறியது. மாலை காலேஜ் முடிந்து வீடு திரும்புகையில் மலர்கொடிக்காக காத்திருந்தான் பிரபு. அவளும் அதை கவனித்தாள். ஆனால் எதுவும் பேசாமல் சென்று விட்டாள். இது தினமும் தொடர்கதையானது. மலரும் மெல்ல மனம் மாறினாள். பிரபுவும் அவளை தொந்தரவு செய்யாமல் இருந்தான். பிறகு அவளே பிரபுவை சந்தித்து பேசினாள். அவள் படித்து முடித்து IAS ஆகும் வரை காத்திருந்து திருமணமும் செய்து கொண்டான். மலர்கொடியை அலட்சியப்படுத்திய தந்தை, அண்ணன் தம்பியெல்லாம் அவளை பெருமையுடன் பார்த்தனர். அக்குடும்பத்தில் அவளுக்கான அங்கீகாரம் கிடைத்துவிட்டது. படிப்பு ஒன்றே நம் விதியை மாற்றும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.